காரடையான் நோன்பு என்பது தமிழக இந்து சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் தங்கள் கணவர்கள் மற்றும் மணமாகாத பெண்கள் தங்களின் வருங்கால கணவர்களின் நலனுக்காக நடத்தும் திருவிழாவாகும். யமதருமனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனை எப்படி காப்பாற்றினாள் என்பது தொடர்பானது பண்டிகை இது. இது தெற்கு நாட்காட்டியில் பங்குனி முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த நோன்பு காமாட்சி நோன்பு, கௌரி நோன்பு, சாவித்திரி விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது. வரலாற்று ரீதியாக திருமணமான பெண்கள் இந்து தெய்வமான கௌரியிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். இவர்கள் தங்கள் கணவர்களின் நீண்ட ஆயுளுக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் பிரார்த்தனை செய்கின்றனர். மகாபாரத காவியத்தில் கூறப்படும் சாவித்ரி மற்றும் சத்தியவான் கதையில் காணப்படுவது போல் தன் கணவர் சத்தியவான் மீது சாவித்திரி காட்டிய பக்தியையும் அன்பையும் பெண்கள் எதிரொலிக்க முயல்கின்றனர். திருமணமான பெண்கள் இந்த காரடையான் நோன்பு தினத்தன்று விரதம் இருப்பார்கள். மங்களகரமான நேரத்திற்கு முன் பெண்கள் தங்கள் பூசை அறையின் முன் கோலமிட்டு குளித்து பூசையுடன் விழாவை நடத்துவார்கள். பொதுவாக அரிசி பொடி மற்றும் வெல்லத்தால் செய்யப்பட்ட பிரசாதம் தயாரிக்கப்பட்டு அம்மனுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கௌரி தேவியின் மீது சாவித்ரியின் பக்தி மரணத்தின் அதிபதியான யமனிடமிருந்து தன் கணவனின் வாழ்க்கையை மீட்டெடுக்கும் வலிமையையும் ஞானத்தையும் அளித்ததாக கூறப்படுகிறது. இவள் போரில் வெற்றி பெற்றது ஆயுதங்களினாலோ அல்லது வெடிமருந்துகளாலோ அல்ல, ஆனால் அவளுடைய புத்திசாலித்தனமான வாதங்களால். யமன் அவளுக்கு ஒரு விருப்பத்தை அளித்தபோது அவள் அதை 1000 மகன்களுக்காக பிரார்த்தனை செய்தாள். அவர் சம்மதித்ததை அடுத்து இந்த ஆசையை நிறைவேற்றச் சாவித்திரி தனது இறந்த கணவனின் உயிரை திரும்பப் பெற முயன்றார். விரதம் இருக்கும் பெண்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள காமாட்சி அம்பாளின் படம் அல்லது ஏதாவது அம்மன் படத்தின் முன் விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஒரு இலை போட்டு அதன் மீது வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணி, பூஜை ஆகிய தாம்பூல பொருட்களை வைக்க வேண்டும். பிறகு மாற்றிக்கொள்ள வேண்டிய மஞ்சள் சரடில் சிறிது பூ சுற்றி அந்த இலையில் வைக்க வேண்டும். ஒரு நூலில் மஞ்சள் தடவி நோன்பு கயிறு தயார் செய்து அதிலும் பூ சுற்றி இலையில் வைக்க வேண்டும். நைவேத்தியமாக அரிசி மாவு மற்றும் காராமணி சேர்த்து செய்யும் கார அடை மற்றும் வெள்ளை அடை செய்து படைக்க வேண்டும். கடைசியாக மிக முக்கியமாக உருவாக வெண்ணெய் சிறிதளவாவது அந்த இலையில் வைத்து அம்பிகைக்கு உரிய ஸ்லோகங்களை சொல்லி வழிபட வேண்டும். பூஜை முடித்த பிறகு மஞ்சள் சரடினை மாற்றிக்கொள்ளலாம். மஞ்சள் சரடு மாற்றும் வழக்கம் இல்லாதவர்கள் நோன்பு கயிறை கழுத்திலேயா கையிலேயா கட்டிக்கொள்ளலாம். காரடையான் நோன்பு கடைபிடிக்கும் வழக்கமில்லாத பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அம்பாளை வழிபட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கும் அம்மன் கேயாவிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு வரலாம். இதுவும் காரடையான் நோன்பு இருந்த பலனை பெற்றுத் தரும். இந்த முறையில் காரடையான் நோன்பு அன்று பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் அவர்களின் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், கணவரின் ஆயுள் அதிகரிக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவராக அமைவார் என்று நம்பப்படுகிறது.